ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த படம் எப்படி தெரியுமா? நீங்க பார்த்தீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க அப்படி இப்படின்னு நான் பில்டப் பண்ண விரும்பல. இந்த படம் அந்த அளவுக்கு ஒர்த்தான்னு தெரியல. டாக்ஸ் லவருக்கு கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும் நினைக்கிறேன். தன்னோட நாயை கொன்னவனை எப்படிலாம் போய் பிடிக்கிறாரு, எப்படி பழி வாங்குறாரு அப்படின்றத அந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி பார்க்கலாமா? படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோவான போலீஸ் ஆபீசரா காட்டுறாங்க. அவர் யார்கிட்ட பேசிட்டே இருக்காரு. யார்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு கேமரா அந்த பக்கம் திருப்புனா அவர் வளர்க்குற டாக், அதுவும் ஒரு போலீஸ் நாய் தான். எவனோ ஒருத்தன் சம்பவம் பண்ணிட்டானா என்னன்னு அந்த ஸ்பாட்டுக்கு போற இடத்துல அங்க இருக்கிற போலீஸ் கேக்குறாங்க, ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க நம்ம ஹீரோவை. ஹீரோன்னு சொல்றதை விட நம்ம ஆளு WW நம்ம ராண்டி ஆர்டன் இருப்பார்ல, அப்பாக்க அப்படிதான் இருக்காரு. அவரு ராண்டினே நம்ம கூப்பிடலாம். இன்னொரு ஆபீசரை மொட்டை, ஷார்ட்டா நம்ம மொட்டைன்னு வச்சுக்கலாம், ஏன்னா உங்களுக்கு எல்லாம் புரியணும்ல. மொட்டை சொல்றாரு, எவனோ இங்க காரை வந்து எடுத்து விட்டான், நாங்க பிடிக்கணும் போகும்போது அவன் தப்பிச்சு ஓட்டான். உடனே ராண்டி கேக்குறாரு, டிஸ்கிரிப்ஷன் இருக்கா, அதாவது அந்த ஆளோட அங்க அடையாளங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம மொட்டை சொல்றாரு, அந்த ஆளை நேர்ல பார்த்ததுக்கான ப்ரூஃப் ஒருத்தர் இருக்காரு, இதோ உட்கார்ந்து இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஆளை காட்டுறாங்க. அதுல இன்னொரு போலீஸ்காரர் சொல்றாரு, நல்லா ஷார்ட் ஹேர் கட் பண்ணிட்டு நீட்டா இருக்காரு, இவன் கண்டிப்பா சைனாக்காரன் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு இருக்காரு. உடனே ராண்டி என்ன பண்றாரு, அவர் நாயை கூப்பிடுறாரு, நமக்கு வேலை வந்துருச்சு நீ வெளியே வா அப்படின்ற மாதிரி செல்லமா கூப்பிடுறாரு. வெளில வந்த உடனே அந்த நாய் அந்த கார் கிட்ட போய் ஸ்மெல் பண்ணி அங்க இருக்கிற ட்ரக்ஸ் கண்டுபிடிச்சிச்சு. நான் சொன்னல நீ கண்டுபிடிச்சிடும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆள் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சரி ஆளை தான் விட்டுட்டாங்களே, இந்த ட்ரக்ஸா புடிச்சிட்டாங்களேன்னு பார்த்தா அந்த நாய் இங்க வேற எங்கேயும் ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சுத்தி காட்டிட்டு இருக்கு, இழுத்துட்டு போகுது. இவரும் பின்னாடியே போயிட்டு இருக்காரு. இந்த நாயும் நம்ம ராண்டி உள்ள போயிட்டு இருக்காங்க. அந்த ஏற்கனவே அந்த சாட்சி சொல்லலாம்னு சொன்னாலும் அந்த ஆள் சொல்றாரு, இங்க ஏற்கனவே மனுஷ மிருகங்க நிறைய இருக்கு, நீங்க ஏன் மிருகத்தை கூட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி வான் பண்றான். நம்மால எதுவுமே கண்டுக்காம உள்ள போக ஒரு இடத்துக்கிட்ட போய் நிக்குது அந்த நாய். நம்ம மொட்டை கிட்ட போய் சுத்தி வளைக்கலாம்னு போக அவரை தான் முதல்ல துப்பாக்கியால சுட, நல்ல வேளை உயிருக்கு எந்த சாதாரணமும் ஆகல. நம்ம ராண்டி அவரை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்றாரு. இந்த பக்கம் பார்த்தா அந்த அந்த கார்ல ட்ரக் வச்சிருப்பாங்கல்ல, இதை தொடாத அப்படின்னு இவர் சொல்லுவாரு. உடனே அந்த இடத்துல வெடிக்க ஆரம்பிச்சிடும். உடனே இந்த பக்கத்துல இருந்து இவன் தப்பிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம ராண்டி அவனை துரத்திட்டு போவாரு. இப்படி ரொம்ப தூரம் துரத்திட்டு போன ராண்டி அவன் ஒரு இடத்துல போய் மறைஞ்சிருவான். இப்போ உனக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த நாயை அவுத்து விடும்போது அந்த நாய் மோப்பம் பிடிச்சிட்டே போயிட்டு ஒருத்தன் படுத்து கிடப்பான், அவனை பிடிச்சி இழுத்து கிடக்கும். உனக்கு இந்த டிஷர்ட் யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தாக்கா அவன் வேற இடத்துல வந்து சுட்டுக்கிட்டே இருப்பான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சுட்டுட்டு இருக்கும் போது இந்த நாய்க்கு நடுவில் அடிபட்டு இருக்கும். நம்ம ராண்டி என்ன பண்ணுவாரோ, அவனை எப்படியோ போட்டு தள்ளுவாரோ, அவன் கீழே வந்து செத்தே போயிடுவான். நம்ம நாய்க்கும் அடிபட்டிருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரியா இருக்கும். தூக்கிட்டு ஓடுறாரு. ஓடின உடனே அந்த ஆம்புலன்ஸா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்காங்க ஏற்கனவே அடிபட்ட போலீஸ்க்கு. இதையும் பாருங்க, இதுவும் ஆபீசர் தான் அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்றான், ஃபர்ஸ்ட் மனுஷங்களை தான் பார்க்கணும் அப்படின்னு. நம்மால் செம டென்ஷன் ஆகி டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இதுல இருந்தே தெரியுது நம்ம ராண்டி எந்த அளவுக்கு அந்த டாக் மேல லவ் வச்சிருப்பாருன்னு.
அவர் தான் லவ் வச்சிருப்பானு இல்ல, பொதுவாகவே டாக்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இப்படி சண்டை போட்டுட்டே இருக்கும்போது நம்ம படத்தோட டைட்டில் கார்டு போடுறாங்க. கட் பண்ணா அந்த டாக் இறந்து போச்சு, அதுக்கு இறுதி சடங்கு நடந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா படம் ஆரம்பிச்சு 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே டாக் சோழியை முடிச்சு விட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு கொஞ்சம். இந்த இறுதி சடங்குல இந்த டாகை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காரு ஒரு பெரிய ஆபீசர். இந்த டாக் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிச்சு, ராண்டிக்கு ஒரு பார்ட்னராகவும் இருந்துச்சு, இது இறந்தது பெரிய வருத்தமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல நம்ம ஹீரோ மாதிரியே வெல் ட்ரெயின் டாக்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல போலீஸ், அவங்களும் இந்த இறுதி சடங்குல இருக்காங்க. ராணுவ மரியாதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த துப்பாக்கி வச்சு வானத்தை நோக்கி சுடுவாங்க, அந்த மரியாதை எல்லாம் செலுத்தி நம்ம ஹீரோ ராண்டி அவரை கட்டுப்படுத்திக்கிறாரு. வெளியே பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு குட் பாய், எனக்காக நீ எவ்வளவு பண்ணிருக்க, நீ நல்லவன்டா அப்படின்ற மாதிரி அவர் அழுகைய கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சு நம்மளால வீட்டுல இருக்காரு. அந்த ரேடியோல சொல்றாங்க இந்த டாக் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பெருமையாவும் பேசிட்டு இருக்காங்க. இவர் ஏற்கனவே கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்காரு. மனுஷங்கள்ட்ட எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி நம்ம ராண்டி அவங்க வளர்க்குற நாய்கிட்ட பேசிட்டு இருக்காரு. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜை திறந்து பாப்பாரு. அதுல நம்மளாம் என்ன வைப்போம், நமக்கு தேவையானது தானே வைப்போம். ஆனா அவரு இந்த டாக் என்னென்ன தேவையோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் வச்சிருந்திருக்காரு. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஃபீலிங் ஆகுறாரு. இப்படி இவரு இங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போதே யாரோ கதவு தட்டுறாங்க. யாருன்னு கதவை திறந்து பார்த்தானா ஏதோ ஒரு பொம்பளை நிக்குது. இவர் பக்கத்து வீட்டுக்காரியா இல்ல இவர் ஒய்ஃபா இல்ல லவ்வரா என்னன்னே தெரியல. ஆனா மொட்டையா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா அப்படின்ற மாதிரி கேக்குது. ஏதோ ஃபீலிங்ல இருக்கீங்களான்னு கேக்குது. இவர் சொல்றாரு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. அடுத்த நாளே நம்ம ஹீரோவை சுத்தி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பேக்கப்ல ஆள் இல்லாம நீங்க யாரை கேட்டு போனீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இந்த குண்டு வெடிக்கிறதெல்லாம் பார்க்கும் போது இவன் பெரிய அக்யூஸ்டா இருப்பானோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் அவனை துரத்திட்டு போனேன். நம்ம ஹீரோக்கு என்ன டவுட்னா, என் டாக அவன் ஜெர்மன்ல ஏதோ சைக்கை காட்டினா எனக்கு ஒரு மாதிரி டவுட் இருக்கு அப்படின்ற மாதிரி டவுட்டாவே இருக்காரு நம்மாலு. நீங்க அங்க போகும்போது உங்க கூட எந்த ஆபீசரும் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது அந்த குண்டு வெடிச்சதுல அங்க எல்லாம் ஹெல்ப் பண்ண போனாங்க, நீங்க ஏன் போல அப்படின்ற மாதிரி நம்மாலே திருப்பி கொஸ்டின் கேக்குறாங்க. நான் உங்க எதிரி இல்ல ராண்டி, உண்மையை கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் உங்கள்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீனியர் ஆபீசர் சொல்றாரு. உங்களுக்கு PTSD அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நோய் போல இருக்கு, அது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது நம்ம ஹீரோ சொல்றாரு, உங்களுக்கு பதில் தெரியும், அப்படி இருக்கும்போது தானே என்ன எடுத்தீங்க, அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லையா, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கிறீங்களா, உங்களுக்கு கோவம் அதிகமா வருமா அப்படின்ற மாதிரி சீனியர் கேட்க, என் பார்ட்னருக்கு என்ன ஆச்சு அதை தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹார்ஷா பேசுறாரு. கொஞ்ச நேரம் பேசிட்டு ஓகே சரி பாய் பாய்ன்ட்டு பாதி பேர் போறாங்க. அதுல ஒரு மொட்டை பெரிய ஆபீசர் போல அவர் சொல்றாரு, இதுதான் நீங்க பண்ணணும், ஒரு ப்ரொஃபஷனலை உங்களுக்காக அலோகேட் பண்றேன், உங்களுக்கு வேற புது பார்ட்னர் ஒண்ணு கிடைக்கும், நீங்க வேலையில அப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு தெரபிஸ்டையும் உங்களுக்காக செட் பண்ணிருக்கேன், இது மட்டும் தான் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டா அந்த ஆபீசர் சொல்லும் போது, எனக்கு இந்த வேலையில இருந்து நீங்க தூக்க முடியுமா, நல்லா யோசிக்க அப்படின்ற மாதிரி பின்னாடி இவர் சொல்லும் போது இவர் கதவை திறந்துட்டு வெளியே போறாரு. அப்படி இவர் வெளியே போகும்போது ஒரு பொம்பளை பின்னாடி வந்து புடிச்சி நீங்க பேக் டோர் வழியா போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன காரணம்னு தெரியல. என் பார்ட்னரை கொன்னவனை கண்டிப்பா நான் கண்டுபிடிப்பேன், அதுக்காக ஏதாவது ரெஃபரல் இருந்தா கண்டிப்பா நீ சொல்லு, அதுக்கு அந்த பொம்பளை கண்டிப்பா நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு வைக்குது. இந்த மொட்டை சீனியர் சொன்ன மாதிரி இந்த டாக்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு இவர் போறாரு. கையில ஒரு பாக்ஸ் வச்சிருக்காரு. அந்த பாக்ஸ்ல இவர் வளர்த்த டாக் என்ன போட்டிருந்தோ அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்ற மாதிரி தெரியல. அப்படி அவர் உள்ள போகும்போது ஒரு டாக் வாய் க்ளோஸ் ஆகி ஃபுல்லா கவர் பண்ணிருக்கோம். அதை பார்த்துட்டே தான் போவாரு. இவர் உள்ள போனவனே நம்ம அவதார் படத்துல வில்லனா நடிச்சிருப்பாருல, அவர் இருக்காரு வாங்க அப்படின்ற மாதிரி உள்ள கூப்பிடுறாரு. அப்படி இந்த பாக்ஸ் எடுத்துட்டு உள்ள போவாரு நம்ம அவதார் வில்லன். கையில இந்த தழும்பு கிளுமா, அதான் அந்த ப்ரொஃபஷனல்னு சொல்லுவாங்களா, அதுக்கு கரெக்டா இருக்குப்பா. பாக்ஸ் எல்லாம் மொத்தமா இருக்கு, எத்தனை பாக்ஸ் இருக்கு பாருங்க. அந்த பாக்ஸோட இந்த பாக்ஸையும் வைக்கிறாரு. நான் சொன்னது ஓரளவுக்கு உண்மைதான் போல. இந்த டாக் ஏதாவது வியர் பண்றதுக்குள்ள அந்த பேட்ஜ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அந்த பாக்ஸ்க்குள்ள மொத்தமா சேர்த்து அந்த வைக்கிறாங்க. நம்ம அவதார் படம் இல்ல, புது டாக் வாங்க போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்மால் சொல்றாரு, இல்ல நான் பர்சனல் அட்வைஸா சொல்றேன், நீங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணா மனசு ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஆள் யோசிச்சுட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி போறாரு. ராண்டி வெளியே வருவாரு. இவரை யாரோ கண்காணிச்சுட்டே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனா யாருன்னு ஃபேஸ காட்ட மாட்டாங்க. நம்ம ஹீரோ வந்து டான்டேன்னு யாரோ ஒருத்தர் தேடிட்டு இருப்பாரு. அதான் அந்த கார் வெடிக்கிறப்ப பக்கத்துல இவன் தான் சாட்சி சொல்லணும்னு ஒரு ஆள் உட்காந்துருப்பாரு. அவரு நம்ம ஹீரோ தேடிட்டு இருப்பாரு. அங்க ஒரு பொண்ணு நிக்கும். அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு இந்த மாதிரி டான்டே இருக்காரா, அவருக்கு ரெண்டு கால் இல்ல அப்படின்ற மாதிரி கேட்கும். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லும், நீ கேட்கறத பார்த்தா திருப்பதியில மொட்டைங்களை தேடுற மாதிரி இருக்கு, இங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா டான்டேன்னு. நம்ம ஆள்கிட்ட இருந்து சிகரெட்டை வாங்கிட்டு சிகரெட் கொடுத்த டேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போவோம். பின்னாடி போலீஸ் வந்து இவனை மடக்கிடுவாங்க, சந்தேகமா இருக்கு அப்படின்ற மாதிரி. மடக்கினதுல அந்த ஒரு போலீஸ் சொல்லுவாரு, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவன் வந்து இந்த டாக் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அடிச்சிருப்பாருல, அது வந்து பெரிய நியூஸா இருக்கும். அதை பார்த்துட்டு இந்த போலீஸ், ஏய் ஏன்பா நீ இங்க திரியிற, என்னாச்சு, உன்னை தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே, நீ இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணி அனுப்பிச்சு விடுவாங்க. நம்ம ஹீரோ வந்து சஸ்பெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த வழியா போவாத, பின்கேட்ல போ அப்படின்னு ஒரு பொம்பளை சொல்லியிருக்கும்ல, நம்ம ஆளோட தோஸ்து போல. அந்த பொம்பளை சொல்லும், இந்த டாக் இறந்ததை பத்தி ஏதோ ப்ரூஃப் இருந்தா எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி நம்ம ஆள் கேட்டுப்பாரு போல. எடுத்து வந்திருக்கு அந்த பொம்பளை. நீங்க இன்னொரு டாக் வாங்கிக்கிங்க, இந்த டிவில ஓடிட்டு இருக்கோம், இவர் ஏற்கனவே சண்டை போட்டிருப்பார்ல, அதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆனோன்னா கொஞ்சம் அப்செட்டாவே இருப்பாரு. ஏதோ ஒரு சிம்பிள் வரைஞ்சிருப்பாரு, அதை காட்டுவாரு. இது நீ எங்கேயோ பாத்திருக்கியா? நான் பாத்திருக்கேன், வியட்நாம் வார்ல எங்க ஆளுங்களை இதை வச்சுதான் கொன்னாங்க, என் டாக் இறந்த இடத்துல இது சிம்பிள் கிடந்துச்சு, இந்த க்ரூவை பத்தி நான் டீடைல்ஸ் எனக்கு எல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி அந்த பொம்பளை கிட்ட கேட்கும்போது அந்த பொம்பளை ஷாக் ஆயிருக்கும். நம்ம ராண்டி சொல்லுவாரு, என்னோட பாஸ்டை எனக்கு எதிராகவே அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பொறுமையா இருங்க, இன்னும் பிரச்சனையை தேடி போவாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆளோட தோஸ்து சொல்லுது. அந்த பொம்பளை தோஸ்து சொன்ன மாதிரி நம்ம ஆளு போய் புது டாக் வாங்க போறாரு. ஏற்கனவே வாயை கட்டப்பட்டிருந்த மாதிரி ஒரு டாக் இருக்குல்ல, அந்த டாக் முன்னாடி போய் நிக்கிறாரு. இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் ஓனர் பேச்சு இது கேட்கவே இல்லையா, அப்ப இந்த டாக் தான் எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கிட்ட போய் அந்த வாயை திறந்து பாக்குறாரு. அது சில்வரால அந்த பல்லு இருக்குல்ல, அதுல கட்டப்பட்டிருக்கும். இந்த டாகை முன்னாடி வளர்த்தவன் அது ரொம்ப கொடுமை பண்ணிருப்பான் போல. நம்மளால வீட்டுக்கு இந்த டாக் எடுத்துட்டு போயிட்டு சாப்பாடு வைக்கிறாரு. அது சாப்பிடல, இவரு சாப்பிடறதுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதை கொஞ்சம் போடுறாரு, சாப்பிடுது. ஏற்கனவே செத்து போச்சு இல்ல, அந்த டாக்டர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி இந்த டாக்டரையும் பேசுறாருப்பா. ஏற்கனவே இந்த சீனியர் மட்டும் சொல்லியிருப்பார்ல, அந்த தெரபிஸ்ட பாக்கணும்ன்ற அந்த மாதிரி தெரபிஸ்ட் எல்லாம் பாத்துட்டு இருப்பாரு. அந்த தெரபிஸ்ட் இவன் என்ன மனநிலையில இருக்கான்ற தெரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வி மேல கேள்வி கேட்பாரு. இவங்க கரெக்டா கரெக்ட் அண்ட் ரைட்டா பதில் சொல்லுவாரு. கட் பண்ணா அந்த வீட்டுல இருப்பாரு. அந்த வீட்டுல ஏற்கனவே யாரு எதுன்னு தெரியலன்னு ஒரு பொண்ணு சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணு வந்திருக்கும். அந்த பொண்ணு திருப்பியும் கேட்கும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏன் உங்களுக்கு எதுவும் தெரியாதா, இந்த ஊரே என்ன வெறுக்குது, ஆனா ஊர் கிடக்குது போங்க அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா அந்த பொண்ணு பேசும். இவங்களுக்குள்ள கொஞ்சம் நெருக்கமா இருந்து ரொமான்டிக்கா இருக்காங்க. அந்த டாகும் அதை பார்த்துட்டு இருக்கு. இந்த டாக் எல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல எல்லா டாகும் சொல்றதை அவங்கவுங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்கும். நம்ம ஆளு என்ன பண்ணுவாரு, நம்ம டாக கூப்பிட்டு சொல்லுவாரு, அது எதுவுமே செய்யாது. ஏ என்னப்பா இந்த ஆள் எது சொன்னாலும் அது கேட்கவே மாட்டேது அப்படின்ற மாதிரி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நம்மால கீழே குனிஞ்சு பேசுவாரு. ஏற்கனவே எனக்கு கஷ்டமா இருக்கு, நீ பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புவாரு. அந்த டாக் எல்லாமே செய்யும், எல்லாம் ஆச்சரியமா பார்ப்பாங்க. நம்ம ஹீரோவும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாரு. நைட்டு ஹீரோவோட ஆளுகிட்ட கொஞ்சம் சொல்லுவாரு பெருமையா, நான் சொல்றது எல்லாமே செஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஹாப்பியா பேசிட்டு இருப்பாரு. காஃபி ஷாப்லயும் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரொமான்ஸா இருப்பாங்க. அந்த தெரபிஸ்ட சொல்லுவாரு, நீங்க யாரையா லவ் பண்றீங்களா? ஆமா, ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மோட்டிவேஷனா தான் இவரும் பேசுவாரு. சாகரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, சூசைட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும் போது நம்ம ஹீரோ சொல்றாரு, அது ஒரு முட்டாள்தனமான விஷயம் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா பேசுறாரு. திருப்பி இவரோட ஃப்ரெண்ட்ஸை வச்சுட்டு அந்த டான்டே கிட்ட என்கொயரி பண்றாங்க. அவங்களாம் போனதுக்கு அப்புறம் நம்மால் போய் பேசுறாரு. சரக்கு தம்மு அப்படி இப்படின்னு வாங்கி கொடுத்து அந்த ஆள்கிட்ட இருந்து விஷயத்த வாங்க பாக்குறாரு. அந்த ஆளும் சொல்ல மாட்டேன்றாரு. இந்த நாய் வந்து அவரை பார்த்து குலைச்சிட்டு இருக்கோம், பயப்படாதீங்க, அது ஒண்ணும் செய்யாது, அந்த நாய் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி, என் முன்னாடி என்னோட பார்ட்னரை சுட்டு கொண்டது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. இந்த டான்டே கொஞ்சம் முரண்டு பிடிப்பாரு, சொல்ல மாட்டாரு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சைனா இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அது பெரிய நெட்வொர்க்கு, அது பெரிய கோஸ்ட், உன்னால அவங்கள பிடிக்க முடியாது, அதுக்கான தகுதியான ஆள் நீ கிடையாது அப்படின்ற மாதிரி நம்மளால மட்டம் தட்டுற மாதிரி பேசுவோம்ப்பா. திருப்பி அவரோட தோஸ்தை மீட் பண்றாரு. என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி அந்த பொம்பளை கேட்கும். அதுக்கு இவர் சொல்லுவாரு, வெடிச்ச அந்த காரோட நம்பர், அது எங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு, அதை பத்தி டீடைல்ஸ் எனக்கு எல்லாம் வேணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஏதோ பேசிட்டு இருக்காங்க, ஆனா அது நமக்கு புரிய மாட்டேது சைனாவை பத்தி. அப்புறம் திருப்பி அந்த தெரபிஸ்ட பேசிட்டு இருக்காரு. ஓகே, இப்போ ஓரளவுக்கு நீங்க பெட்டர் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் போது இவர் சொல்றாரு, உங்களுக்கு ஆர்ட்னா ரொம்ப பிடிக்குமா? அங்க மேல ஒரு டிராயிங் இருக்கும், அதை பார்த்துட்டு இவர் சொல்லுவாரு, ஆமா எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அது சொல்ற விஷயம் நிறைய இருக்கு, மக்களோட கிரியேட்டிவிட்டி அது ரொம்ப அதிகப்படுத்தும், நம்ம சொல்ல முடியாத கூட அதுல சொல்லலாம். இதுல ரொம்ப பிலாசபிக்கலா பேசுவாரு நம்மாலு. இங்க இருக்கிற மக்களை நம்புறதை விட நம்ம கூட இருக்கிற விலங்குகளெல்லாம் நம்பலாம் அப்படின்ற மாதிரி பேசுவாரு. வாக்கிங் போவாரு. அந்த தோஸ்து சொல்லுவான், இந்த மாதிரி அட்ரஸ் இவர் ஏற்கனவே கேட்டிருப்பார்ல, அந்த அட்ரஸ் இதே மாதிரி இருக்கு, ஏற்கனவே அது திருட்டு போன கார் தான் அப்படி, இந்த மாதிரி என்ன எதுவும் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி அந்த பொம்பளை சொல்லிட்டு போடும். அடுத்த டெஸ்ட்டுக்கு இந்த டாகை கூட்டு போவாரு. இன்னைக்கு என்ன ஏமாத்திர மாட்டல்ல அப்படின்ற மாதிரி அந்த டாகிட்ட பேசுவாரு. டயருக்கு அடியில பாம்பை வச்சு விட்டுருவாங்க. இது போய் எப்படி அதை எடுக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு அது எப்படி சொல்றது, இவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே அதை குவிட் பண்ணிரும், அதை விட்டுரும் அப்படின்னு நினைப்பாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த டயரை இழுத்து போட்டு அந்த பாம்பை எடுத்துட்டு வந்து இவர் கையில கொடுக்கும். துப்பாக்கியை வச்சு அட்டாக் பண்ண அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கும் போது அது விடவே இல்லை, அந்த ஆளை போட்டு கீழே தள்ளுற அளவுக்கு இழுக்குது. நம்ம அவதார் படம் பாராட்டுறாரு, சூப்பரா இருக்கு, ட்ரெயின் பண்ணிருக்கீங்க நல்லா அப்படின்ற மாதிரி பாராட்டுறாரு. இவரு ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. திருப்பி டியூட்டில ஜாயின் பண்றாரு. ஏற்கனவே அந்த போலீஸ் கட்டிங் சொன்னால அந்த ஆள் இவர்கிட்ட கேக்குறாரு, நீ டான்டாவை போய் விசாரணை பண்றியா, எனக்கு தெரியாம போய் அவர் விசாரணை பண்ணாத, அவர் இன்ஃபார்மர், அவரை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மிரட்டுறாரு. உடனே இந்த நாய் அவரை பார்த்து குலைக்குது. அந்த ஆள் பயந்துட்டு இந்த நாயை ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ணி வை, ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை விட இது தைரியமானது அப்படின்ற மாதிரி அந்த ஆள் பாராட்டுறாரு. வெளியே போகும்போது கூட ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை தூக்கி ஒரு மேல அடிச்சுட்டு அவன் நக்கலா போவான். எனக்கு சந்தேகமா இருக்க ஒரு இடம், எனக்கு அது ஒரு வாமப்பாவும் இருக்கும், நான் அங்க போறேன் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் போறாரு. அந்த இடத்துல சந்தேகமாவே இருக்கு. இந்த நாய் உள்ள குலைச்சிட்டு போகுது. அந்த இடத்துல யாருமே இல்ல. ரொம்ப நேரம் தேடி அலசி ஆராயிறாங்க. ஒரு நாய் வந்து நம்ம ரேண்டி அட்டாக் பண்ணணும், நீ எங்க இருந்து வந்த அப்படின்ற மாதிரி இந்த நாய்கிட்டையும் பேசுறாரு நம்மாளு. இவர் வச்சிருந்த போலீஸ் நாய் அந்த நாய் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஆள் மறைஞ்சிருந்து வந்து ஒரு மொட்டை டேட்டோ போட்டிருக்கான். அவன் வந்து அடிக்கிறான், போட்டு தாறுமாறா அடிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஒரு கட்டத்தை நம்மால அந்த ஆளை சாவடிச்சிடுறாரு. ஏற்கனவே சொன்னல, ஏதோ ஒரு சிம்பிள் மாதிரி சின்னதா ஒரு பாட்டில் இருக்கும், ஒரு இடத்துல பாத்துருப்பாரு, அந்த நாய் இறந்துச்சுன்னு சொன்னாலும் அந்த இடத்துல இருந்திருக்கும், இப்ப இந்த இடத்துலயும் இருக்கு. எடுத்துட்டு வந்து பாத்துட்டு இருக்காரு. அந்த நாய் அதை மோப்பம் முடிச்சிட்டு கத்திட்டு இருக்கு. இவரு எப்படி அந்த நாயை சமாளிச்ச, உனக்கு ஏதாவது அடிபட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாரு. அந்த பாட்டில போட்டிருக்கிறத இன்டர்நெட்ல சர்ச் பண்ணுவாரு. இதை யார் ப்ரொவைட் பண்றா, யார் விற்கிறா, ஸ்பான்சர் யாரு அப்படின்னு பார்த்தாக்கா சைனாக்காரங்க. அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா சர்ச் பண்ணி பாப்பாரு. அடுத்த நாள் ஒரு தோஸ்தையும் இவரையும் வச்சு கிழிக்கின்னு அந்த பெரிய மொட்டை சீனியர் கிழிக்கின்னு கேட்பாரு. நீ ஒரு ஆளை சுட்டிருக்க, இப்போ ஒரு ஆளை கத்தியால குத்தி கொன்னு இருக்க அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருப்பாரு. நீங்க செய்ய முடியாத இந்த ஆள் எப்படி செஞ்சாரு அப்படின்ற மாதிரி அந்த பொம்பளையும் கேள்வி கேட்பாரு. நீங்க ஒழுங்கா தெரப்பி மட்டும் எடுத்துக்குங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறாதீங்க அப்படின்ற மாதிரி வான் பண்ணி அனுப்பிச்சு விடுவாரு. அந்த மொட்டை வெளியே வந்து ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. நீ டென்ஷன் ஆகாத, என் டாக் அவன் கொன்னு இருப்பான், இவனும் இந்த ஜெர்மனி தான் பேசுறான், என் டாக முன்னாடி எவன் வச்சிருந்தான்றத நீ சொல்லு, நீ ஒரு நல்ல டிடெக்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விடுவாரு. இவர் வீட்டுக்கு போறாரு நாயை கூப்பிட்டுக்கிட்டு. அவர் ஆள் வராங்க, கொஞ்சம் ரொமான்ஸா இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு நம்ம படத்துக்கு போலாமான்னு கேட்கும் போது இல்ல நைட்டு எனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்றாங்க. கட் பண்ணா நம்ம ஆளு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறாரு. இந்த டாக் ஆனா பழக்கப்பட்ட இடம் தான் போல. கத்துது, நீ கத்தாத இரு, நீ காம்ப்ளிகேட்டடான டாக் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த டாக் அவர் சொல்ற மாதிரி கேட்டுட்டு உள்ள கூட்டுட்டு போனா அங்க ஒருத்தன் அந்த பாட்டில் மேல ஒரு லேபிள் இருக்குல்ல, அந்த லேபிள ஏதோ செஞ்சுட்டு இருக்கான். அசையாம இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏய் ஷாக்ஸ் நீ இங்க வந்துட்டியா அப்படின்ற மாதிரி இந்த நாய்க்கு பழக்கப்பட்டவன் மாதிரி அவன் பேசுறான். நம்ம ரேண்டி அவனை பிடிச்சி ஒரு உழுக்கு உழுக்குறான். இது மேல பட்டுச்சுன்னா நீங்க அவ்வளவுதான்ட்டு மேல தடவி விட்டுறான். இவரு துடி துடிச்சு கீழே விழுறாரு. அவன் ஓட பாக்குறான், அவனை அட்டாக் பண்ணுது இந்த நாய். அவனை அட்டாக் பண்ணும்போது விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மால சொல்றாரு. விட்டுருது. திருப்பி அட்டாக் பண்ணுன்னு யாரோ ஒரு பொம்பளை சொல்லுது, டக்குன்னு அட்டாக் பண்ணுது. அந்த பொம்பளை சொல்லுது, நீ எங்களோட ஜாயின் பண்ணிக்க, இல்ல சூசைட் பண்ணி சாவு அப்படின்ற மாதிரி ஒரு நாய் கூட்டமா வச்சிருக்கு. ஏதோ ஒரு பெரிய நெட்வொர்க் தான் போல. எங்கேயோ ஒரு இடத்துல கிடக்குறாரு, எங்கெங்கெல்லாம் இழுத்துட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி டக்கு டக்குன்னு அவருக்கு கனவு மாதிரி வருது. இவரோட காரையும் வெடிக்க வச்சிடறாங்க. சம்பவ இடத்துக்கு இவரோட போலீஸ் குரூப் வந்துடுறாங்க. விசாரணை பண்றாங்க. அந்த மொட்டை முன்னாடி நம்மால் உட்காந்துருக்காரு. இது எத்தனாவது தடவை இந்த ட்ரக்ஸ் எப்படி யூஸ் பண்ணீங்க? நான் யூஸ் பண்ணல, என்ன ட்ரக்ஸ் யூஸ் பண்ண வச்சிருக்காங்க, நான் மயக்க நிலையில இருந்திருக்கேன், அவங்கள பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு இவரு. நீங்க ஒரு பெரிய பிரேக் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் டாக் அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க, நீங்க பிரேக் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி. என்னடா இப்பதான்டா வேலைக்கு சேர்ந்தேன் அதுக்குள்ளேயே வாடான்ற மாதிரி நம்ம ஃபீலிங்கா அந்த டாகோட போட்டோ வச்சு பார்த்துட்டு இருக்காரு. வெளியே வரும்போது ஏற்கனவே நம்ம ஆள்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருப்பானே அந்த போலீஸ் கட்டிங் ஆளு, வா உள்ள உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், இவன் வேற ஒருத்தன் அப்படின்ற மாதிரி தான் நம்மால் நினைச்சிட்டு இருப்பாரு. நீ வா, உண்மையிலுமே ஷாக்ஸை பத்தின விஷயம் தான் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு பேசிட்டு இருப்பாரு. இந்த சீனியர் மொட்டையெல்லாம் நம்பி பிரயோஜனமே கிடையாது, நம்ம தான் இதுக்கு தண்டனை கொடுத்தாகணும், ஷாக்ஸ் நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அந்த நாயை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரத்தம் தெறிக்க தெறிக்க அவங்கள கொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீ ஏன் இதுல என்கிட்டயும் அவங்க வம்பு இழுத்துருக்காங்க, அந்த நாயை நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொல்றாரு. சரி அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்கு போகும்போது இவரோட லவர் எங்க கிளம்புது, எங்க போற அப்படின்னு கேட்கும் போது உங்களுக்கு இப்ப வேலை இல்லையாமே, அதாவது இவளை வந்து அந்த போலீஸ் ஆளுங்க வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க போல, என்னாச்சுன்னு தெரியல, எதுக்கோ கோவப்பட்டு அந்த பொம்பளை போகுது, கண்டிப்பா அந்த நாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுது. தெரபிஸ்ட போய் ஒரு கண்ணு கலங்குது, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காரு. நீங்க சூசைட் பண்ண விரும்புறீங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஆள் கேட்கிறாரு. இல்ல அப்படின்ற மாதிரி சோகமா சொல்றாரு நம்ம ஆளு. இந்த டாக் எங்கெங்கெல்லாம் கூட்டு போயிருப்பாரோ அந்த இடத்தெல்லாம் தேடி தேடி போய் பாப்பாரு. அந்த டாக் இருக்காது. ஒரு தோஸ்து வந்து சொல்லுவாங்க, உனக்கு வேலை ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு, கண்டிப்பா நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன், வாழ்றதுக்குன்னு நிறைய வழி இருக்குன்ற மாதிரி அந்த பொம்பளை அட்வைஸ் பண்ணிட்டு போவோம். இவர் ஏற்கனவே ஒரு கத்தியால ஒரு மொட்டையனை போட்டு தரலன்னு சொன்னால அந்த இடத்துல ஒரு வண்டி அனாமத்தா இருக்கும். போய் பாப்பாரு, அந்த வண்டி இருக்கும். எடுத்துட்டு இவரு இந்த டாகை முன்னாடி யாரோ வளர்த்துருப்பாங்க, அந்த ஆளை போய் பாப்பாரு. அந்த ஆளுகிட்ட போயிட்டு நீங்க தானே அது அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அவரு மிரட்டுவாரு, நீ இங்க இருந்து உயிரோட போகணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி மிரட்டுவோம். அந்த ஆளு கொஞ்ச நேரம் கழிச்சு சொந்த கதை சோக கதை சொல்லிட்டு இருப்பாரு. நம்மாலு எனக்கு டைம் இல்ல, ஷாக்ஸ் ஏன் அவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. என் பொண்ணு இருந்துச்சு, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, பெயின் கில்லர் கூட வாங்க எனக்கு வக்கு இல்ல, ஒரு காலத்துல எவ்வளவு பிரபலமா இருந்தேன், எவ்வளவு பேரை நான் பயமுறுத்திட்டு இருந்தேன், என்ன செய்யறதுன்னே தெரியல, ட்ரக்ஸ் செய்யறதுக்கு இறங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க. அதுக்கு நம்ம பிடிபட மாட்டேங்குது. ஏற்கனவே ஒருத்தி இருப்பாளே, டாக் ஏதாவது திருப்பி கூப்பிட்டு வர்றதா இருந்தா கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரி நம்ம ஆளு கீழே வந்து கிடப்பான். அப்பயே கேட்டிருப்பான். அந்த பொம்பளை தான் இந்த ஆளுகிட்ட இருந்து ஒரு டாகை வாங்கியிருப்பான். அந்த டாகை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிருக்காங்களாம். எப்படி சொல்றது, அது பார்க்கவே ஒரு அருவருப்பா இருக்கு. நான் தான் அப்புறம் திருப்பி ட்ரெயின் பண்ணேன். நம்ம ரேண்டிய ஒரு பொண்ணு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்பாரு. சூசைட் பண்ணிக்க எனக்கு தைரியம் இல்லாத காரணத்தால் தான் என்னோட நாய் நான் வச்சிருந்தேன் ஷாக்ஸ. ஃபீவரால அவங்க பொண்ணு இறந்துருக்குன்றது இதுல இருந்து தெரியுது. திருப்பி அந்த நாயை பத்தி ஷாக்ஸ் எங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. எனக்கு தெரியல, நானும் தேடி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. நம்மால உடனே கெட் ரெடி ஃபோர்ஸ்ன்ற மாதிரி ரெடி ஆயிட்டு இருப்பாரு, துப்பாக்கி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு. இந்த டாகை வளர்த்தவன் சொல்லுவான், இந்த டாக் வேஸ்டேஜ்ல இந்த ட்ரக்ஸ் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதுல போட்டு விட்டுருவாங்களாம். அங்கதானே யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க, அதுல இருந்து தான் எடுத்து இவங்களாம் சப்ளை பண்றது போல. அது ட்ரக்ஸ் தான் என்னன்னு அது மென்ஷன் பண்ணல. நம்மளால அந்த குப்பை தொட்டிட்டே நிக்கிறாரு, எங்கெல்லாம் போகுது அப்படின்ற மாதிரி வாட்ச் பண்றாரு. பின்னாடியே போயிட்டு இருக்காரு. நினைச்ச மாதிரி அது ஒரு இடத்துக்கு போகுது. அந்த இடத்துலதான் இவர் வச்சிட்டு இருந்த டாகும் இருக்கு. போன் பண்ணி யாருக்கோ சொல்றாரு டாக் கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி. அநேகமா அந்த டாக வளர்த்தவன்ட்ட தான் சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல. துப்பாக்கி எடுத்துட்டு உள்ள போறாரு. அங்க யாரோ இவரை பார்த்து டப்புன்னு சொல்றாங்க, தப்பிச்சிடுறா, ஜஸ்ட் மிஸ். எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு சொல்றாங்க. பின்னாடி இருக்கிற ஒரு ஆள் போட்டு தள்ள வந்தா இவன் செத்துட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவனை யாரோ சொல்றாரு. யாருன்னு பார்த்தா ஸ்னைப்பர் கண்ணை வச்சுட்டு நம்ம ஆள்கிட்ட ஏற்கனவே சண்டை வளர்த்துட்டு இருப்பாரு அந்த போலீஸ் கட்டிங்க. அவரு ஏற்கனவே இந்த போலீஸ் கட்டிங்கால இந்த ரத்தம் தெறிக்க தெறிக்க கொல்லணும் அப்படின்னு இருப்பாரு. அதே மாதிரி எல்லாத்தையும் ரத்தம் தெறிக்க தெறிக்க சுட்டு தள்ளுறாங்க. பார்க்கும்போது என்ன அப்படி தெறிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்படி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த சைனீஸ் பொம்பளை உள்ள போவோம் இந்த நாயை எடுத்துக்கிட்டு. நம்மளும் கையில துப்பாக்கி எடுத்துட்டு போவாரு பின்னாடி. அங்க போயிட்டு அந்த நாயை வச்சுட்டு தைரியமா நிப்பா அந்த பொம்பளை. இவரு ஷாக்ஸ் வா போலாம் வா போலாம்னு கூப்பிடுவாரு, வரவே வராது. இது உன் நாயே கிடையாது, ஏன் நாய், நீ வேணா கூப்பிட்டு பாரு வரவே வராதுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பாப்பாரு, வரவே வராது. ஏடா நாயினா நன்றியோட தான் இருக்கு, இதுனடா நன்றி கெட்ட நாயா இருக்குன்ற மாதிரி நமக்கே டவுட் வருது. ஆளு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து ஒரு கட்டத்துல வெறுத்து போயிடுவாரு. என்னை கொன்று, நீ அப்பயே கேட்பல, ஒன்னு சூசைட் பண்ணிக்க, ஒன்னு என்னோட சேர்ந்துக்குன்னு சொன்னால நான் சூசைடே பண்ணிக்கிறேன். இந்த நாய் தான் இருக்குன்னு பார்த்தா இன்னும் ரெண்டு சொர் நாய் ஏதோ வெறி பிடிச்சிட்டு இந்த ஆளை பார்த்துட்டு இருக்கு. உன் நாயை வச்சு என்னை கடிக்க வச்சு கொன்னுரு. இவன் கூப்பிட்டு அந்த நாய் போலன்றதுக்கு அந்த பொம்பளை சிரிச்சுக்கிட்டே இருக்கா. கண்ணை கீழே போட்டு நான் சூசைட் பண்ணி போறேன், உன் நாயை என்ன கடிக்க வை. சூசைடுன்றது ஒரு ஃபன்னியான வார்த்தை தான், அதை ஜெர்மன்ல என்னன்னு சொல்வீங்க அப்படின்ற மாதிரி நம்மால் கேக்குறாரு. அதுக்கு அந்த பொம்பளை சொல்லும் பாருங்க, சக்ஸ்மோ அப்படின்னு அந்த பொம்பளை சொல்லும் போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாரு, சொடக்கு போட்டு அதை கழுத்துக்கிட்ட காட்டுவாரு. கழுத்துல ஏறு ஒரு கடி, ரத்தம் தெறிக்கும். அங்க ரெண்டு சொறி நாய் இருந்துச்சுன்னா அந்த நாயும் சேர்ந்து கடிக்கும். கீழே விழுந்தவொடனே அந்த நாய்ங்க கடிக்க ஆரம்பிச்சிரும். துப்பாக்கி எடுத்து இந்த பொம்பளை சுடுவா. கட் பண்ணா நம்ம ரேண்டி நாயை தூக்கிட்டு ஓடிட்டு இருப்பாரு. 100 மில்லியன் குப்பைங்களுக்கு நடுவுல 5 அடையாளம் தெரியாத பாடிகள் கிடைச்சிருக்கு. இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே பல மாசங்க ஆகும் அப்படின்ற மாதிரி ரேடியோல பேசிட்டு இருக்காங்க. யாரு நம்ம ரேண்டியோட கார்ல இந்த ரேடியோல சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஆளு வழக்கம் போல யார்ட்டையோ பேசிட்டே வர்றாரு தனியா. நீ இப்ப ஈரானுக்கு நீங்க முட்டைங்களை கொண்டு வந்தீங்கன்னா அவிச்செல்லாம் சாப்பிட தேவையில்ல, ஆம்லேட்டா அதுவே ஆயிடும், நீங்க அதுல வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு வராரு. சரி, ஒருவேளை அந்த டாக்டர் தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு குழந்தை ஃபேஸ் காட்டுறாங்க. ஆமா இது யார் குழந்தைடா இது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அடுத்த ஷாட்டே நம்ம ஆளோட லவ்வரு அந்த நாயை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நாய் நொண்டி நொண்டி வருது. அந்த பொம்பளை ஏதோ ஒரு டாகை சுட்டன்னு சொல்லல, அது இந்த டாக் தான், அது அடிபட்டிருக்கும் போல. நம்மாலு வேற ஊர்ல பொண்டாட்டி புள்ளையோட சந்தோஷமா இருக்காரு. ஒரு ஹாப்பி எண்டிங்கோட அந்த படம் இதோட முடியுது. எப்படி இருந்துச்சு இந்த படம் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன்.